இவர் கமெண்ட் போட்டாரு. அது யாரோ வந்து இவர் போட்டது வந்து சிலுக்குன்னு போட்டிருந்தாரா? அவர் வந்து இதுல ராம் போட்டிருந்தான். யார் பேட் கமெண்ட் போடுறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடான்னு போட்டேன். நான் சொன்னேன், அவங்க அம்மா சிலுக்குக்கும் மேலன்னு சொன்னேன். அதுக்கு ஆதி இதுல என்ன பண்ணாரு, இதுல போட்டது தெரியாத என்னமோ சிலுக்குன்னு சொன்னீங்கன்னு டைப் பண்ணாரு. நான் படிக்கிறதுக்குள்ள அது சரண் பிரதர் தெரியாம ரிமூவ் பண்றாரு. ஒரு நாள் பேட் கமெண்டா இருக்கும்னு நினைச்சிட்டு அவர் ரிமூவ் பண்ணிட்டாரு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்குள்ள கூப்பிட்டேன், இவர் ரிப்ளை பண்ணல.
ஹாய் பிரியா, என்னம்மா சாப்பிட்டியா?
இல்ல டைம் அவுட் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல.
ஆமா ஆமா, நீ இங்க வந்துட்ட.
அப்படிலாம் இல்லை விஜய்.
வாங்குங்க வாங்குங்க, வாங்கியே சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன?
ராம் சும்மா நீ சொன்னல பேட் கமெண்ட் போடுறவங்க உங்க அம்மா தான் சிலுக்குடான்னு போட்டல, அது வச்சு ஒரு சின்ன.
ஜாலியா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் டாடி? யாரு?
ஆ, இந்த யாரோ ஒருத்தர்
பிரியா இது.
போட்டிருக்காரு, வாங்க ஆஃப் வாங்கியிருக்கேன்,
ம் உடச்சு அவர் தள்ள ஊற்றி சொல்லு.
ஆளுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காரு.
விடுக்கா, விட்றா விட்றா. நமக்கு இருக்கிற வேலையில நமக்கு இருக்க பொழப்புல இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நமக்கு என்னடா பொழப்பு? இவங்க மத்தியில வாழ்றதே ஒரு பொழப்பு தானடா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராம், நீ பண்றதெல்லாம் நீ பண்ணிட்ட. சீதாவுக்கு லவ் லெட்டர் கொடு, லவ் பண்ற சொல்லுன்னுட்டு அது லைவுக்கே வரல. இந்த மாதிரி பண்ணிட்டிய, உனக்கு எங்கேயாவது நல்லா இருக்குதா சொல்லு? உன் இஷ்டத்துக்கு நீ பாட்ட பேசுற. அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அதை வந்துட்டு சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு ஓடி போச்சு. நீ தானே பண்ணி கட்டின சீதாவுக்கு லவ் பண்றேன்னு சொல்லு. ஆமா ஆமா, நீ நல்லா தூண்டி விட்டுற.
ஹாய்.
நான் வேற உன் பேச்சை கேட்டேன்னா அதுக்கிட்ட சொல்லிட்டேன்,
நானு
ஆ I love you சீதான்ட்டு.
ம் சொல்லுவ சொல்லுவ எல்லாம் நீ சொல்லுவடி. நீ யாரு?
எல்லாம் இந்த ராமு பண்ற வேலை தான்.
ராம் மேல சும்மா பழி போடாத. நீ சின்ன பாட்டு பச்சை மண்ணு, ஒண்ணுமே உனக்கு தெரியாது. ராம் சொன்னா நீ பண்ணிடுவ.
ராமு தான் பண்ணி காட்டினது, எனக்கு என்ன தெரியும்? ராமுக்கே கேளு.
இல்லை ரொம்ப தேவையில்ல. என் தாத்தா ரமேஷ் புறம்போக்கு என்னடா உனக்கு?
பிளாக் லிஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
போடா வெளியில.
யார் பிளாக் பண்ணது? பிரியா ஏகே பிளாக் பண்ணீங்களா?
யார பிளா
அதுல பிரியா ராம்
டைம் அவுட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிளாக் அடிக்கல, பிளாக் யாருமே அடிக்கல.
செக் பண்ணுங்க அது அதுல போய் இப்ப போய் பாருங்க வருதான்னுட்டு.
இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் டைம் அவுட்னு நினைக்கிறேன்.
தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கும்ல,
ம்
செக் பண்ணுங்க.
அந்த லைவ் மாமா இருக்காரு, அந்த லைவா? Hi brother Ajith Kumar, welcome.
எதுக்கு சாரி ராம்?
எதுக்கு பாய்?
போடா பழனி கூப்பிட்டா போடா. உன் பொண்டாட்டி பொண்ணு அக்கா தங்கச்சிலாம் கூட்டின்னு போடா.
Twenty four hours. ஆதி செக் பண்ணி பாருங்க வருதான்னுட்டு, ஓப்பன் ஆகுதான்னுட்டு. ரிலீஸ் பண்ணி விடுங்க ஏகேவை.
ஐயையோ, யார் அப்படி பேசுனா ராம்?
ஏகே
சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? ராம் பிரியா ஏதாவது சொன்னாளா? யார் சொன்னா உன்ன அந்த மாதிரி?
என்னன்ட்டு
சனியன் சொல்றாங்கக்கா அந்த லைவ்ல. பிரியா சொன்னாளா?
என் பைக்கில் பெட்ரோல் இல்லை தல, ஒரு லிட்டரு பெட்ரோல் போட்டு கொடுங்க தல.
ம் ம் வாங்க பெட்ரோல் பிடிச்சி தள்ள ஊற்றி விட்றேன்னு சொல்லு.
உனக்கு ஆப் சரக்கு வாங்கி வச்சிருக்கேன் தல, கொஞ்சம் ஸ்பீடாக வாங்க தல.
ஆ
ஆ
ம்
சரிம்மா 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 சரிம்மா. ஏகே இருக்கீங்களா?
அப்படியா பையா?
யார் பண்ணதுன்னு கொஞ்சம் பாருங்க.
நாங்கள் துபாய்ங்க. அச்சி ஹாய் அஜித் குமார் பிரதர், நான் துபாய்.
இப்போ அந்த ஐடியில நீங்க இப்போ போக முடியுதா இல்லையா? அது அதை சொல்லுங்க.
ஹலோ என்எஸ் ரைடர் ஹாய்.
நீங்க செக் பண்ணி பாருங்க, ஒரு வாட்டி செக் பண்ணுங்க.
ஐயோ பன்னெண்டு மணி ஆகுது, என் கண்ணெல்லாம் எரிகிறது. ஸோ இதோட என்னோட லைவை நான் முடிச்சுட்டு நான் போகிறேன். எதுவாக இருந்தாலும் மீண்டும் நாளை சந்திப்போம். Take care and bye bye. இன்னொரு நாள் மீண்டும் நாளை சந்திக்கலாம். வரட்டா daddy?
பிரியா
You carry on, you continue பண்ணிக்க டாடி. I sleep.
என்னவா ராமுக்கு என்னவா ஆகும்?
ராம் வந்து தெரியல, அது என்ன நீங்க வந்து கேளு. ராம் ராம் ஃபீல் ராமும் பாய் போட்டான். Bye Ram, take care Ram, good night Ram. நானும் போய் தூங்குறேன்.
இது ஆதி அதுல வர்றாரு ஏகே.
வரல. Bye sister, bye brother.